எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்காக நான் சிக்கன் தம் பிரியாணி செஞ்சேன். அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாமா? Welcome to Anbudan Arsh. நான் Arsh அம்மா. ஸ்டவ் ஆன் பண்ணி பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு வெயிட்டான பாத்திரம் வச்சுக்கிறேன். சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். அதெல்லாம் வெடித்து பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கிறேன். இப்போது இதில் மூணு பெரிய தக்காளி பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வெந்து மசிஞ்சதும் அதில் ஒரு கையளவு மல்லி இலை, புதினா இலை சேர்த்து வதக்குறேன். இந்த ஸ்டேஜில் நான் மசாலா பொருள் சேர்த்துக்கிறேன். என்னென்ன மசாலா சேர்த்துக்கிறேன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், அப்புறம் உப்பு. நான் சேர்த்துருக்க மசாலா பொருள்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் இந்த மசாலாலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். சவுத் இந்தியாவில் நிறையா வெரைட்டி ஆஃப் பிரியாணிஸ் இருக்குது. உங்களுக்கு பிரியாணி பிடிக்குமா? அப்படி பிடிக்கும்னா உங்களுக்கு எந்த ஸ்டைல் பிரியாணி பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு எப்போவும் எங்கள் வீட்டில் செய்கிற பிரியாணி தான் பிடிக்கும். எங்கள் வீட்டிலனா நான் இப்போ செய்கிற இந்த பிரியாணி இல்லை, எங்கள் வீட்டில் எனக்கு செஞ்சு கொடுக்குற பிரியாணி. ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கிறேன். இது பிரியாணிக்கு லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த நேரத்தில் நம்ம மசாலாலேருந்து சூப்பராக ஒரு கம கமன்னு வாசம் வரும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப் தயிர் சேர்த்து அதையும் நல்லா கலரிக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம மசாலாவும் சிக்கனும் நல்லா வெந்து ஒரு சேர வந்ததும் அதுலேருந்து எண்ணெய் பிரியும். இப்போது இந்த மசாலாவை நல்லா கிளறிக்கிறேன். அடி பிடிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. அடி பிடிக்காமல் கிளறி விட்டு கிளறி விட்டு வேக வைங்க. மசாலா தொக்கு போல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த கப்பால் நான் ரெண்டு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். பிரியாணிக்கு தண்ணி தான் ரொம்ப முக்கியம். தண்ணி அதிகமாக போயிட்டாலும் குழஞ்சி போயிடும். தண்ணி கம்மியாக இருந்தாலும் வெற வெறையாக இருக்கும். அதனால் தண்ணி கரெக்டாக ஊற்றுங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுக்கிறேன். எப்போவும் பிரியாணி செய்யும் போது அரிசி போடுறதுக்கு முன்னாடி உப்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு கூட குறைச்சி போயிடும். இப்பயே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து சிக்கன் முக்கால் பதம் வெந்ததும் அதில் அரை மணி நேரம் ஊற வச்ச பிரியாணி அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி உடஞ்சிடாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம இதை ஊற வச்சுருக்கோம். அடிக்கடி கிண்டிகிட்டே இருந்தோம்னா அரிசி உடையிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. நான் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும் போதெல்லாம் பல தடவை கூழ் தான் கிண்டியிருக்கேன். பிரியாணி பொங்கல், பிரியாணி கூழ் இப்படி தான் வீட்டில் கொடுப்பேன் எல்லாருக்கும். அதுக்கப்புறம் தான் பர்ஃபெக்ட் பிரியாணி செய்ய ஆரம்பித்தேன். இப்போது நம்ம பிரியாணி ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கலருக்காக நான் எல்லோ அப்புறம் ரெட் கலரில் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். எனக்கு கொஞ்சம் அங்கங்கே கலர்ஃபுல்லாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் சேர்த்துக்கிறேன். இதை நான் இப்போது மூடி வச்சு தம் போட போகிறேன். இதில் மேலே நல்லா வெயிட்டான பொருள் வச்சுக்கிறேன், ஏன்னா தம் வெளில போகாமல் இருக்கும். பிரியாணி தம்மில் இருக்கும்போதே சைடிஷும் ரெடி பண்ணிட்டேன். பிரியாணிக்கு ரைத்தா இல்லாமல் இருந்தால் எப்படி, அதனால் ஃபஸ்ட்டு ரைத்தா தான் செஞ்சேன். அதுக்கு வெங்காயம், கேரட், பச்சை மிளகா, வெள்ளரி, மல்லி இலை இதெல்லாம் பொடி பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கிட்டேன். அதில் தயிர், டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போது ரைத்தா ரெடி. லாஸ்ட்டாக சிக்கனையும் ஃப்ரை பண்ணிட்டேன். பிரியாணின்னா சிக்கன் ஃப்ரை ரைத்தாலாம் இருந்தால் தான் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம தம்மை ரிலீஸ் பண்ணி பார்க்கலாம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு. ஓப்பன் பண்ணதும் கம கமன்னு வாசனையாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போது தம்மை உடச்சி கிளறிடலாம். சிக்கனும் ரைஸும் உடஞ்சிராமல் அழகாக பொறுமையாக கிளறணும். இதுக்கப்புறம் என்ன, எல்லாருக்கும் சர்வ் பண்ண வேண்டியது தான். Thanks to வாட்சிங். Bye friends.